இன்றைய முக்கிய செய்திகளுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களோடு இணைந்ததற்கு நன்றி.
வணக்கம், நீங்கள் இப்போது காண்பது ஒரு முக்கிய திருப்பம். மணிப்பூர் நெருக்கடியில் குக்கி-ஜோ கவுன்சில் தேசிய நெடுஞ்சாலை மைனஸ் இரண்டு ஐ இலவச போக்குவரத்துக்கு திறப்பது குறித்த மத்திய அரசின் அறிவிப்பை திட்டவட்டமாக மறுத்துள்ளது. செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாக உள்துறை அமைச்சகம் ஒரு செய்திக்குறிப்பை வெளியிட்ட சில நாட்களுக்குப் பிறகு இந்த மறுப்பு வந்துள்ளது. ஆனால் கவுன்சில் அப்படி எந்த ஒப்பந்தமும் செய்யப்படவில்லை என்றும், இரண்டு சமூகங்களும் பஃபர் மண்டலங்களை கடந்து செல்ல வேண்டாம் என்றும் எச்சரித்துள்ளது. இந்த முரண்பாடு அரசுக்கும் உள்ளூர் பங்குதாரர்களுக்கும் இடையே உள்ள தொடர்பு இடைவெளியை பற்றிய தீவிரமான கேள்விகளை எழுப்பியுள்ளது.
இந்த செய்தி அறிவிப்பை விரிவாக பார்ப்போம். மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மணிப்பூரில் மெய்தி மற்றும் குக்கி-ஜோ சமூகங்களுக்கு இடையே நடந்து வரும் இன மோதலுக்கு நீண்ட வரலாறு உண்டு. இம்பாலை திமாப்பூருடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலை இரண்டு இந்த பிரிவினைக்கு ஒரு முக்கிய புள்ளியாகவும் அடையாளமாகவும் உள்ளது. கடந்த காலங்களில் இரு சமூகங்களும் நெடுஞ்சாலையில் முற்றுகைகளை ஏற்படுத்தி அத்தியாவசிய பொருட்களின் விநியோகத்தை சீர்குலைத்து பெரும் சிரமங்களை ஏற்படுத்தியுள்ளன. நெடுஞ்சாலையை திறப்பதற்கான பல முயற்சிகள் தோல்வியடைந்து பெரும்பாலும் புதிய மோதல்களுக்கும் உயிர் இழப்புகளும் வழிவகுத்து வருகிறது. சமீபத்திய வளர்ச்சி செப்டம்பர் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொடங்கியது. அன்று உள்துறை அமைச்சகத்தின் அதிகாரிகளும் மற்றும் குக்கி-ஜோ கவுன்சிலின் குழுவினரும் பொது டெல்லியில் ஒரு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பிறகு எம்ஹெச்இயூயின் பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதும் மற்றும் நெடுஞ்சாலை இலவச போக்குவரத்துக்கு திறக்கப்படும் என்பதும் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. எனினும் உள்நாடு உள்துறை அமைச்சகம் மற்றும் குக்கி-ஜோ கவுன்சில் தலைவர் குக்கி-ஜோ கவுன்சிலும் தலைவர் ஹென்லியம் டாங் டாங்லெட் மற்றும் பொதுச் செயலாளர் தாங்ஜுவங் ஆகியோர் அமைச்சகத்தின் கூற்றை மறுக்கிறது. தங்களுடைய முந்தைய வேண்டுகோள் காங்டோக்பி மாவட்டத்தை சேர்ந்த குக்கி-ஜோ மக்கள் செயல்பாடுகளுக்கு ஒத்துழைக்குமாறு மட்டுமே உள்ளது, மெய்தி சமூகத்திற்கு இலவச போக்குவரத்திற்கானது அல்ல என்று தெளிவுபடுத்தியுள்ளார்கள். இந்த முரண்பாட்டு குழப்பத்தை ஏற்படுத்தல் அமைதி முயற்சிகளையும் குறைதொருக்கிறதா இருக்கு. இந்த சம்பவம் களத்தை நவம் ஆழ்ந்த அதி நம்பிக்கையும் உயர்நிலை ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள சிக்கல்களையும் எடுத்துக்கிடுகிறது.